19ல் 12th சம்மு. ஏங்கிற மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்காங்க, பிங்கிற மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏனில் AB A whole transpose equal to B transpose A transpose என்பதை சரிபார்க்க சொல்லியிருக்காங்க. இப்போ ஏவோடைய மேட்ரிக்ஸ் எழுதிக்கலாம், 5 2 9 1 2 8. அடுத்தது பியோடைய மேட்ரிக்ஸ் எழுதிக்கலாம், 1 7 1 2 5 -1. என்ன வந்து ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்கன்னா, AB whole transpose equal to B transpose A transpose பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஏபி டிரான்ஸ்போஸ் கண்டுபிடிக்கலாம். அதுக்காக ஏவையும் பியையும் ஃபஸ்ட்டு மல்டிபிள் பண்ணிக்கலாம். லெஃப்ட் சைட் ப்ரூவ் பண்ணிட்டு அடுத்து ரைட் சைட் ப்ரூவ் பண்ணிக்கலாம். இப்போ ஏவோடைய மேட்ரிக்ஸே எழுதிக்கலாம், 5 2 9 1 2 8 இன்ட்டு பியோட மேட்ரிக்ஸ் 1 7 1 2 5 -1. இப்போ இதை மல்டிபிள் பண்ணி எழுதிக்கலாம். 5 1 5 plus 2 1 are 2, 9 5 are 45. அடுத்தது ஃபஸ்ட் ரோவை எடுத்து செகண்ட் காலமோட மல்டிபிள் பண்ணிக்கலாம். 7 5 are 35, 2 2 are 4, -9. அடுத்து ஒன்னோட ஒன்றை மல்டிபிள் பண்ணால் 1, டூவோட ஒன் மல்டிபிள் பண்ணால் 2, எயிட்டோட ஃபைவ் மல்டிபிள் பண்ணால் 40. அடுத்தது ஒன்னோட செவனை மல்டிபிள் பண்ண 7, ப்ளஸ் டூவோட டூவோட மல்டிபிள் பண்ண 4, எயிட்டோட ஒன்னை மல்டிபிள் பண்ணது -8, மைனஸ் சைன்றதால -8. அடுத்தது இப்போ ஆட் பண்ணிக்கலாம். 45 5 ஆட் பண்ணும் 50, 50 ப்ளஸ் 2 52. அடுத்தது 35 4 ஆட் பண்ணும்போது 39, 9 மைனஸ் பண்ணும்போது 13 கிடைக்கும். 40 43, 7 4 7, 11ஓட எயிட்டை மைனஸ் பண்ணும்போது ப்ளஸ் த்ரீன்னு நம்மளுக்கு கிடைக்கும். இது வந்து ஏபி. இது இப்போது இதை வந்து நம்ம டிரான்ஸ்போஸ் பண்ணணும். ஏபியை டிரான்ஸ்போஸ் பண்ணால் என்ன கிடைக்கும் நம்மளுக்கு? அப்படியே ரோவை காலமாக சேஞ்ச் பண்ணுவோம். ஃபஸ்ட் ரோவை ஃபஸ்ட்டு காலமாக சேஞ்ச் பண்ணுவோம், 52 30. செகண்ட் ரோவை செகண்ட் காலமாக சேஞ்ச் பண்ணுவோம், 43 3. இதை வந்து ஈக்குவேஷன் ஒன்னுன்னு வச்சுக்கலாம். இப்போது நம்மளுக்கு B transpose A transpose find out பண்ணணும். பி டிரான்ஸ்போஸ், பியோட மேட்ரிக்ஸ் என்னது? ஒன்று. ஃபஸ்ட்டு காலமை ஃபஸ்ட் ரோவாக சேஞ்ச் பண்ணிக்கலாம், 1 1 5னு வரும். செகண்ட் காலமை செகண்ட் ரோவாக சேஞ்ச் பண்ணிக்கலாம், 7 2 -1. அடுத்தது நம்மளுக்கு என்ன? ஏ டிரான்ஸ்போஸ் தேவை. இப்போ ஏவை வந்து நம்ம டிரான்ஸ்போஸ் பண்ணி எழுதிக்கலாம். ஃபஸ்ட் ரோவை ஃபஸ்ட்டு காலமாக சேஞ்ச் பண்ணி எழுதிக்கலாம். இப்போ 5 2 9. செகண்ட் ரோவை செகண்ட் காலமாக சேஞ்ச் பண்ணிக்கலாம், 1 2 8. இப்போது இது ரெண்டத்தையும் மல்டிபிள் பண்ணிக்கலாம். பி டிரான்ஸ்போஸ் ஏ டிரான்ஸ்போஸ் தான் கேட்டிருக்காங்க, அதனால் மல்டிபிள் பண்ணிக்கலாம். 1 1 5 7 2 -1 into 5 2 9 1 2 8.
இப்போ இதை மல்டிபிள் பண்ணி எழுதிக்கலாம். ஒன்னை ஃபைவ் மல்டிபிள் பண்ணால் ஃபைவ், ஒன்னை டூ மல்டிபிள் பண்ணால் two, plus nine five are 45. அடுத்தது ஒன்னையும் ஒன்னையும் மல்டிபிள் பண்ண ஒன்று, ஒன்னையும் டூ மல்டிபிள் பண்ண டூ, எயிட் ஃபைவ் ஆர் 40. அடுத்தது செவனையும் ஃபைவ் மல்டிபிள் பண்ணும்போது 35, டூ டூ மல்டிபிள் பண்ணும்போது ஃபோர், மைனஸ் நைனு. அடுத்தது செவன் ஒன்று மல்டிபிள் பண்ணும்போது செவனு, டூ டூ மல்டிபிள் பண்ணும்போது ஃபோரு, ஒன்னோட எயிட் மல்டிபிள் பண்ணால் மைனஸ் எயிட்டு. இப்போது இதை ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணி எழுதிக்கலாம். ஆட் பண்ணால் நம்மளுக்கு 52ன்னு கிடைக்கும். 43, 30, மைனஸ் பண்ணும்போது செவன். இது ஈக்குவேஷன் டூன்னு வச்சுக்கலாம். இதுதான் பி டிரான்ஸ்போஸ் ஏ டிரான்ஸ்போஸோட. இப்போது ஈக்குவேஷன் ஒன்னும் டூவும் நம்மளுக்கு 52 43, 52 43, 33 ஈக்குவலாக இருக்குது. அப்போ தர்ஃபோர் சமன்பாடு ஒன்று மற்றும் இரண்டிலிருந்து நம்மளுக்கு ப்ரூவ் பண்ணியாச்சு. அதை அப்படி எழுதிட்டு சமன்பாடு ஒன்று என்னது? ஏ லெஃப்ட் சைடில் இருக்கிறது AB transpose equal to B transpose A transpose என்பது நிரூபிக்கப்பட்டதுன்னு சொல்லி எழுதிக்கலாம்.